வணக்கம். இன்று tube Tamil நிறுவனம் தன்னுடைய 8வது ஆண்டை கொண்டாடிய 2வது தினமாக இருக்கின்றது. கோண்டாவில் கிழக்கிலே தன்னுடைய காரியாலயத்தை அமைத்து மிகச் சிறப்பான மாடி கட்டிடம் ஒன்றின் மூலமாக உலக மக்களுக்கான அரிய சேவைகளை ஆற்றி வருகின்றார்கள். டென்மார்க் நாட்டிலே வாழ்கின்ற ரவிசங்கர் சுகதேவன் அவர்கள் இதனுடைய ஸ்தாபக உறுப்பினராக இருக்கின்றார்.
நாங்கள் ரவிசங்கர் சுகதேவன் அவர்களை ஒருபோதும் காணவில்லை. அவர் இலங்கைக்கு வர வேண்டும், Tamil பிரதேசத்துக்கு வர வேண்டும்.
அவருடைய திறமையினுடைய வடிவமாக இந்த மாளிகை எழுந்து நிற்கின்றது. இப்பொழுது இந்த நிறுவனத்தை திவன்யா அவர்கள் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 8 ஆண்டுகால வரலாற்றில் நாவலர் ரோட்டில் அமைந்திருந்து அங்கு திறப்பு விழா கண்டு இங்கு வந்திருக்கின்றது.
ஏழை மக்களுக்கு உதவி செய்வதிலே இந்த tube Tamil ஆற்றி வருகின்ற பணி மகத்தானது.
ஆரம்ப காலத்தில் இருந்து பலர் தலைமை தாங்கி இந்த நாட்டில் இந்த நிறுவனத்தை மிகச் சிறப்புடன் நடத்தி வந்திருக்கின்றார்கள். அத்தனை பெருமக்களையும் இந்த நேரம் காலை குட் மார்னிங் jaffna வாழ்த்துகின்றது.
வெளிநாட்டு news என்ன, sri lanka news என்ன, எந்த நியூஸாக இருந்தாலும் அதுக்கு உடனுக்குடன் நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய சேனல் என்றால் tube Tamil தான்.
அதுபோல இங்கிருக்கும் பணியாளர்கள் மிகச்சிறந்த சேவையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அருகே இன்ப பிள்ளையார் இருக்கின்றது. அவர்களுக்கான தேநீரை வழங்கியபடி இன்றைய காலை மலரில் டியூப் தமிழனுடைய 8வது ஆண்டு முதலிடம் பிடிக்கின்றது.
நான் யாழ்ப்பாண கல்வி வலயத்தின் ஓய்வு பெற்ற பிரதி கல்வி பணிப்பாளர். நிலத்திலேயும் புலத்திலேயும் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்ற tube Tamil இன்று 8 ஆண்டுகளாக இந்த தேசத்திலே மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை வெளிக்கொணர்றதிலே முதன்மை ஒளிபரப்பாக திகழ்வதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த tube Tamil தொடங்கிய காலத்திலே இருந்து இலங்கையிலே இருக்கின்ற Tamil மக்கள் படுகின்ற துன்பங்களை எல்லாம் மிக துல்லியமாக அதனுடைய ஒளிபரப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற துரை அவர்கள் நிகழ்த்திய சம்பவங்களை நான் நேரில் பல இடங்களிலே பார்த்திருக்கின்றேன். அவருடைய குரல், அந்த நிகழ்ச்சிகளை தொகுக்கின்ற விதம் எல்லாம் மிகுந்த சந்தோஷம் அளிக்கின்றது. உண்மையிலே அவரோடு கடமையாற்றுகின்ற பிள்ளைகள், அவரோடு கடமையாற்றுகின்ற ஊழியர்கள் அனைவரையும் நான் இந்த இடத்திலே வாழ்த்துகின்றேன். ஏனென்றால் tube Tamil கடமையாற்றுகின்ற சகோதரி ஒருவர் கைது செய்யப்பட்டு, அவ்வாறு கைது செய்யப்பட்ட போதும் இலங்கை அரசாங்கம் அவருடைய செயல்பாடுகள் உண்மையானது, நேர்மையானது என உணர்ந்து அவரை சிறையிலே இருந்து விடுவித்து மாத்திரமல்ல, அந்த குழந்தை இப்பொழுதும் அந்த ஒளிபரப்பிலே தொடர்ந்து கடமையாற்றி கொண்டிருப்பது உண்மையிலே எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. எங்கெங்கெல்லாம் துன்பப்படுகின்ற மக்கள் இருக்கிறார்களோ அவர்களை நாடி சென்று அந்த குழுமம் அவர்களுக்கான உதவிகளை ஆற்றி வருகின்றது. உண்மையிலே இந்த பாதிக்கப்பட்ட உள்ளங்களுக்கு, அந்த குடும்பங்களுக்கு, ஏழை மக்களுக்கு உதவி செய்வதிலே இந்த tube Tamil ஆற்றி வருகின்ற பணி மகத்தானது. இது 8 ஆண்டுகள் அல்ல, 80 ஆண்டுகள், 800 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களுடைய செயற்பாடெல்லாம் உலகத் Tamil மக்களுக்கும் இலங்கை Tamil மக்களுக்கும் உலகிலே இருக்கின்ற ஏனைய மக்களுக்கும் அது சென்றடைய வேண்டும் என்று கேட்டு, அது மாத்திரமல்ல, உலகத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு நாடுகளிலே நடக்கின்ற சண்டைகள், போராட்டங்கள், ஒவ்வொரு நாட்டு மக்களுக்கு நடக்கின்ற துன்பங்களை கூட துரை அவர்கள் மிக துல்லியமாக எடுத்து எங்களுடைய மக்களுக்கு காட்சிகளோடு செய்திகளாக தருகின்ற அந்த விடயம் உண்மையிலே பாராட்டத்தக்கது. டியூப் தமிழுடைய அலுவலகம் கோண்டாவிலே மிக சிறப்பாக உயர்ந்த மாடி கட்டிடத்திலே அமைந்திருக்கின்றது. அந்த கட்டிடத்தை அமைத்து அதனை இங்கே சிறப்பித்து கொண்டிருக்கின்ற நிறுவனர் கவிசங்கர் சுகதேவன் அவர்களையும் இந்த இடத்திலே வாழ்த்தி, நாங்கள் கவிசங்கர் சுகதேவன் அவர்களை ஒருபோதும் காணவில்லை. அவர் இலங்கைக்கு வர வேண்டும், Tamil பிரதேசத்துக்கு வர வேண்டும், எங்களை சந்திக்க வேண்டும், எங்களுடைய மக்களுடைய துன்பங்களை நேரிலே காண வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டு அவரையும் வாழ்த்தி அவரோடு சேர்ந்து உழைக்கின்ற அத்தனை உள்ளங்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது டியூப் தமிழில் முன்னால் இருக்கின்ற பழக்கடையிலே ராகுலன் அவர்களை சந்திக்கின்றோம். மிகச்சிறந்த ஆளுமை உள்ள இளைஞர்.
நான் டியூப் தமிழ் ஆஃபீஸுக்கு முன்னால் தான் நாங்கள் ஷாப் இருக்கின்றது. ஆரம்பித்து 8 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. சேவைகள் திறமாக இருக்கின்றது. நான் அவர்களை சோசியல் மீடியாவில் அவருடைய உடனுக்குடன் தருகின்ற செய்திகள் எல்லாத்தையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வெளிநாட்டு news என்ன, sri lanka news என்ன, எந்த நியூஸாக இருந்தாலும் அதுக்கு உடனுக்குடன் நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய சேனல் என்றால் tube Tamil தான். இவை இந்த சேவைகள் மென்மேலும் வளர வாழ்த்து.
புகழும் பொன்னும் பொருளும் நிரம்ப இந்த நாட்டு மக்களினுடைய நல்வாழ்விற்கு வழிகாட்டி டியூப் தமிழ் தொலைக்காட்சி, tube Tamil FM, Tamil வீரம் விளையாடும் களம் வல்வை FC போன்றவற்றை உள்ளடக்கி 1, 2, 3, 4, 5 என்று 5 மாடிகளை கொண்ட கட்டிடமாக இது எழுந்து நிற்கின்றது. Tamil வளர்க்கின்றது. டியூப் தமிழனுடைய சேவை பற்றி ஆட்டோ சாரதி ஜனார்த்தன் என்ன கூறுகின்றார்?
கோண்டாவில் இதோட வந்திருக்கிற பெருமை. இப்போ 8வது ஆண்டுக்கு நாங்கள் நன்றி கூறுறோம் அவருக்கு. உடனுக்குடனே எல்லாம் அல்லது அறியக்கூடியா இருக்குது. ரவிசங்கர் அவரை வாழ்த்துக்கிறோம் 8வது ஆண்டு.
நான் ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிறேன். என் பேர் சுப்பிரமணியன் சிவானந்தராயா. 8வது வருஷ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இவற்றை இதெல்லாம் பார்க்குறாங்க யூடியூப்பில். நான் ஜெர்மன்லேருந்து பார்க்குறேன். நான் முழுக்கலும் இவற்றை முழு ப்ரோக்ராம் ஆண்டு கள்ளியங்காட்டு சந்தையெல்லாம் எடுத்தவர் அதெல்லாம் பார்த்தேன். நான்
8வது ஆண்டுல நீங்க என்ன நினைக்கிறீங்க டியூப் தமிழை பற்றி?
அது வெற்றி என்று நான் நினைக்கிறேன்.
ஜெர்மனியில் இருந்து வந்திருக்கும் அன்பு உறவு சுப்பிரமணியம் சிவானந்தராஜா அவர்கள் டியூப் தமிழனுடைய பணிகள் இந்த மண்ணில் 100க்கு 100% வெற்றி என்று முழக்கமிடுகின்றார்.
8ஆம் ஆண்டில் காலடி பதித்திருக்கும் tube Tamil மென்மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
நந்தகோபால் அவர்கள் இப்படி கூறுகின்றார்.
நான் மாதுரவன் சதீஷ்குமார். tube Tamil 8வது காலடி பதிக்கின்றது. மேலும் மேலும் நல்லா வரணும் என்று வாழ்த்துகின்றோம்.
tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். எனது பெயர் SK Santhosh. நானும் tube Tamil நிறுவனத்தில் தான் பணியாற்றி கொண்டுள்ளேன். எனது கம்பெனியின் நிறுவனரான திரு ரவிசங்கர் சுகதேவன் அவர்களுக்கு எனது கம்பெனியின் சார்பாக நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டுள்ளேன். இலங்கையில் பொறுப்பாக இருக்கும் டிவேனியா மேம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய டியூப் தமிழின் 8வது ஆண்டை கடந்து இன்னும் மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, மற்றும் எனக்கு ஒரு சிறந்த குருவாக திகழ்ந்துள்ள கீசே துரை அவர்களுடன் தான் நான் இப்பொழுது எனக்கான திறமைகளை வளர்ப்பதற்காக ஒரு மாணவனாக அவரிடமிருந்து நிறைய விடயங்களை கற்றுக்கொண்டுள்ளேன். அதாவது எடிட்டிங் மற்றும் கேமராமேன் என்ற போன்ற மற்றது அனைத்து விடயங்களையும் அவரிடமிருந்து தான் கற்றுக்கொண்டுள்ளேன். துறையங்கள் மூலம் காலை நேர உரையாடல் மற்றும் மாலை நேர உரையாடல் என்று சிறந்த விடயங்களை எங்களுக்கு ஒரு சிறந்த குருவாக இருந்து அவர் கூறிக்கொண்டுள்ளார். மற்றும் மற்ற விடயமாக டியூப் தமிழுக்கு பல இளைஞர்களை இணைத்து ஒரு நல்ல விடயங்களை கூறி ஒரு நல்ல ஒரு புதுமையாக இந்த உலகத்தை கொண்டு வருவதற்காக முயற்சி எடுத்து கொண்டுள்ளார். பணியானது இன்னும் மென்மேலும் தொடரும். மற்ற விடயமாக என்னுடன் சக பணியாளர்களாக இருக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும் டியூப் தமிழ் ரசிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
டியூப் தமிழ் 8வது ஆண்டை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. அதில் நானும் இங்கே யாழ்ப்பாணத்தில் சகனோடு இணைந்து கலந்து உரையாடுவதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். தற்செயலாக நான் இவரை சந்தித்தேன். டியூப் தமிழை நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்னும் இதனுடைய சேவைகள் ஜனங்களுக்குள்ளே நல்ல செய்திகளை கொண்டு போக வேண்டும் என்று மென்மேலும் இது வளர நான் வாழ்த்துகிறேன்.
அன்பு உறவு ஜென்ஸ் ஜீவரட்னம் அவர்கள், அவர் டியூப் தமிழனுடைய செய்திகளை தொடர்ந்து பார்த்து வருகின்ற ஒருவர். அந்த செய்திகளின் உள்ளடக்கம், அது சொல்லப்படுகின்ற முறை, எடுத்துரைக்கின்ற விதம், நடை போன்றவற்றை அவர் ரசித்து ஒரு விடயத்தை எப்படி மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது என்பது ஒரு கலை. நம்மால் தமிழ் பேச முடியும் என்பதனால் மட்டும் விடயங்களை கொண்டு செல்ல முடியாது, அதற்கும் ஒரு முறை இருக்கின்றது என்று சுவிட்சர்லாந்தில் இருந்து அம்மாச்சியில் நின்று தன்னுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அம்மாச்சியில் இந்த பாலினுடைய விலை 70 ரூபாய், குரக்கன் கொழுக்கட்டையினுடைய விலை 30 ரூபாய், குரக்கன் கொழுக்கட்டை ஒரு பால் 100 ரூபாய். இத்துடன் இன்றைய காலை உணர்வும் இந்த அரிய உறவையும் சந்தித்தது இன்றைய 8வது ஆண்டு டியூப் தமிழினுடைய நினைவலைகளிலே பெருமகிழ்ச்சி தருகின்றது.